சொல்லவா வேண்டாம் முடியாத தெரியலான்னு எனக்கு தெரியல. அது அகத்திய பெருமான் தான் எனக்கு அறியும்.
அது சும்மா சாதாரண விஷயம். சரி, இங்கே சபையில் இதெல்லாம் நிகழ்வு.
இருந்தாலும் அது எனக்கு ஒரு அபூர்வமாக தெரிகிறது.
சரி, அகத்திய பெரும்.
அது எப்போதும் சீற்றத்தோடு இருக்கிறது இன்றைக்கு அவ்வளோ ஒரு அன்போடு அனுசரணையோடு நடந்து கொண்டது.
ம் சரி, என்னன்னு சரி சரி வேணாம், ஆசி வாங்கிக்கோங்க அகத்திய பெருமான்ட்ட.
அதற்கு அகத்திய பெருமானிடம் என்னவென்று அகத்தீசாய.
கோமாதா அந்த நந்தினி ரூபத்தில் உள்ள அந்த கோமாதா வந்து அதை நன்னீர் ஆட்டையில்
அது முகத்தில் வந்து தன்னுடைய முகத்தை விட்டு பரிசுத்த மரியாதை எனக்கு அது ஒரு இன்பகரமான அந்த ஒரு நிகழ்வு இதுவரை எத்தனையோ முறை அதை குளிப்பாட்டியிருந்தும் கூட இன்று கிடைத்த அந்த ஒரு நற்செயலால் மிக மகிழ்ந்தேன். அகத்திய பெருமான் அவருக்கும் நந்தினிக்கும் பெருநன்றி. தன்னுடைய நிலையை அறிய அகத்திய பெருமான் திருவாயால்.
கலியுக தேவசித்த சபையினுடைய இறை பெருநூல் மேலெழுந்து ஆற்றலாக உலகோர்க்கு பறைசாற்றுகின்ற அனுமதி பெற்று சித்தனோடு சீடனோடு அமர்ந்து அகத்தியன் உரையாற்றிய உரைநிலை கேட்டு ஏற்றமுடன் இது உன்னத நிலையே, இக்கலியுகத்தில் எங்கும் காணா உயர்நிலையே. ஒரு மானிடன் உரைக்கின்ற பொழுது உள்ளுக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தை நிலைகள் இது அவன் உரைக்கின்ற வார்த்தை அல்ல, அருகில் அமர்ந்து உரையாடுகின்ற சித்தன் அவனுக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தை அல்ல என்று இது இறைவனே உணர்த்தி உரைக்கின்ற வார்த்தை என்று தன் உளமதிலே இறை சபையே இச்சபை என்று நினைந்து வந்து அமர்ந்து தென்பொதிகை மலை தொடரின் அடிவாரத்தில் அத்தகைய அருள் சாரல் மலையில் நனையும் அற்புதமாய் அகத்தியன் நாமம் கொண்ட அத்தகைய கிராம வளாகத்திலிருந்து வந்து அமர்ந்த சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். ஏற்றமுடன் சித்த மருத்துவ நிலைகளை தன் செவிமடுக்க தன் காதால் தன்னுடைய பயிற்சியாலும் ஆங்காங்கு சென்று கற்று வந்த அந்நிலையாலும் சித்த பிடக நிலைதனை உலகோர்க்கு பறைசாற்றுவதற்காக சபை நாடி வந்து அமர்ந்து சபையோடு சபையினுடைய அற்புதமான அனுமதி கேட்டு வந்து அமர்ந்து அந்நிலைதனை படிப்படியாய் உயர்த்தி கொண்டிருக்கும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
எங்கிருந்தோ இறை சபையை, பிரபஞ்ச மகாசபையை, இச்சபை உன்னத உயர் சபையே என்று நினைந்து வந்து வணங்கி வாழ்த்தி இரு தினங்கள் ஒரு தினங்கள் நின்று அமர்ந்து வணங்கி தவநிலையில் அமர்ந்து செல்கின்றவர்களுக்கே அற்புதமான ஆற்றல் கொண்ட தவ சிவநிலையை உணர்கின்ற ஆசிகள் பெறுகின்ற பொழுது, வழங்குகின்ற பொழுது, இகலோகத்தில் தான் வாழும் தலத்திலிருந்து அங்கிருந்து வேறுபட்டு விடுபட்டு சூட்சமமாய் விடுபட்டு பிரபஞ்ச மகா சபையிலே சித்தன் கூறிய அறநெறி தவறா வார்த்தைகளை ஆசான் கூறும் வார்த்தைகளாக இறை கூறும் வார்த்தைகளாக ஏற்று இச்சபையில் வந்து அமர்ந்து ஏறக்குறைய நிரந்தர நிலையாக சபையில் தங்கி ஆற்றலாய் தன் பணி ஆற்றும் சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி உமக்கு வராத உமக்கு கிடைக்காத ஆசி என்றால்தான் நீர் உமக்குள் ஆச்சரியம் எழ வேண்டும். திருக்கோமாதாவினை சீராட்டி நீராட்டி அலங்கரிக்கின்ற பொழுது அதன் ஸ்பரிசம் தொட்ட நிலை நீர் உணரும் உள்ளுக்குள் உணர்கின்ற அடி ஆழ்நிலை மனதில் உணர்கின்ற அற்புதமான ஆசி நிலை அது முழு நிலையான ஆசி நிலையே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு. யாம் உரைத்தவாறு திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை காண்பவர்களுக்கு அத்துணை ஆற்றலும் சென்றடைகின்றவாறு பிரபஞ்ச மகா சபையிலே கோமாதாவிற்கும் சித்தனுக்கும் வரும் சீடர்களுக்கும் இங்கு அமர்ந்து நற்பணி ஆற்றுகின்ற பொழுது பிரபஞ்ச மகா சபையினுடைய ஒட்டுமொத்த ஆற்றலும் திருப்பிரபஞ்ச கோமாதாவினுடைய ஸ்பரிசத்தால் கிடைக்கப் பெற்றாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நீராற்றுகின்ற பணி நிலைக்கு சித்தனும் இல்லாலும் சீடர்களும் நீர் பணியாற்றுகின்றதை உள்ளுக்குள்ளிருந்து அவர்கள் மகிழ்கின்ற பொழுது ஆசியாக அது உமை வந்து சேர்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார். மாற்று நிலை கொண்ட வார்த்தைகள் அவ்வப்பொழுது ஒன்றாக இருக்கின்ற பொழுது எழுந்த பொழுதும் அதற்றுகின்றவாறு எழுகின்ற பொழுதும் அத்துணை வார்த்தைகளையும் சிவ இறைகூறும் வார்த்தையாய் கேட்டு எண்ணி அமர்ந்து நடமிடுகின்ற பொழுது வலம் வருகின்ற பொழுது ஆற்றலாக அத்துணை ஆசிகளும் உமை வந்தடைகின்றது என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றமுடன் திருப்பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபைதனிலே முதன்மை சீடனாய் அமர்ந்திருக்கும் உம்மை அகத்தியன் நல் வாழ்த்துக்களும் ஆசிகளும் தெரிவித்து அமர்கின்றோம் யாம்.
ஆசீர்வாதம் தான் சொல்லியிருக்காங்க.